விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு ஓசூர் பகுதியில் 80க்கும் மேற்பட்ட விநாயகர் சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருந்தது. நேற்று விநாயகர் சிலைகளை ஊர்வலமாக எடுத்துச் சென்று ராமநாயக்கன் ஏரி மற்றும் சந்திராம்பிகை ஏரிகளில் சிலைகள் கரைக்கப்பட்டன. ஏரியின் ஆழப்பகுதியில் சிலைகளை கரைக்காததால் 3 அடி விநாயகர் சிலை கூட கரையில் மிதக்கிறது.
இப்போ நம்ம இந்த ராமநாயக்கன் ஏரியில நிக்கிறோம். அடுத்தது பாத்தீங்கன்னா சந்திராம்பிகை ஏரி, தர்கா ஏரி என்று அழைக்கக்கூடிய சந்திராம்பிகை ஏரி. எந்த இடத்துல போய் பாத்தீங்கன்னா கூட ஒரு 3 அடி இருக்கிற விநாயகர் கூட தண்ணிக்குள்ள விழல, தண்ணிக்கு வெளியவே அந்த மேலேயே விநாயகர் தெரிகிற அளவுக்கு நிப்பாட்டப்பட்டிருக்குது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா மாவட்ட நிர்வாகம் செய்திருந்த ஏற்பாடு செல்லுபடி ஆகலைன்னு தான் சொல்லணும். காரணம் என்ன அப்படின்னா அந்த விநாயகரை தண்ணிக்குள்ள நிப்பாட்டிட்டா போதும், அதுக்கப்புறம் யாரும் நம்மளை கேள்வி கேட்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு அந்த இதோட இவ்வளவுதான் நம்மளுடைய வேலை, இது முடிச்சா போதும், அதுக்கப்புறம் எதுவும் பண்ண தேவையில்லை அப்படின்றதோட நிப்பாட்டிட்டாங்க.
மேலும் சிலைகளை கரைக்கும் கிரேன்களில் ஒரு நபர் தொங்கிக் கொண்டு நிற்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. இதனால் பாதுகாப்பு ஏற்பாடுகள் சரியாக செய்யப்படவில்லை என பொதுமக்கள் வேதனை தெரிவித்தனர்.
நேற்று விநாயகர் விட்டாங்க, அந்த வீடியோவை பாருங்க. விநாயகர் விடுறதுக்கு விநாயகர் கொண்டு போறாங்க அப்படின்னா அந்த கிரைனோட ரோப் மேல விநாயகர் சேர்ந்த ஒரு நபர் தொங்கிட்டு போகணும். தொங்கிட்டு போய் அந்த விநாயகர் பெல்ட்டை கழட்டி விடணும். கழட்டி விட்டாதான் விநாயகர் தண்ணிக்குள்ள போய் வந்து இறங்கும். இப்படிதான் ஏற்பாடுகள் நடந்திருந்துச்சு. அப்போ அவருக்கு ஏதாவது ஒரு விபத்து ஏற்பட்டுச்சுன்னா அந்த விநாயகர் ஒரு வருஷம் முழுசும் ஒரு விநாயகர் ரோப் மேல தொங்கிட்டு போறவர் கிடையாது. ஏதோ ஒரு விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்துக்கு வந்து அது மேல தொங்கிட்டு போறாரு. அவர் தவறி விழுந்தாவோ அவருக்கு ஏதாவது விபத்து ஏற்பட்டாவோ அவர் உயிரிழக்க நேரிடும். அதுல எந்த மாற்றமும் கிடையாது.
கரையில் மிதக்கும் சிலைகளை முறையாக கரைக்க மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இந்து அமைப்பினர் கோரிக்கை விடுத்துள்ளனர்.